ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூல பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணை மீது எங்களுக்கு வணக்கம். இது தமிழ் வருட ராசி பலன். குரோதி வருடம் எப்படி இருக்க போகுது ரிஷப ராசிக்கு? குரோதி வருடத்தின் ராஜா அப்படின்னாக்கா செவ்வாய் பகவான், மந்திரி சனி, அர்க்காதிபதி மேகாதிபதி எல்லாம் சுக்கிரனா வராரு. இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னா அரசியலில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். அரசியல் சார்ந்த சூழ்நிலைகளில் ஏகப்பட்ட குழப்பங்களும், ஒருத்தருக்கு ஒருத்தர் அதிரடியாக நேரடியாக மோதிக்கொள்ளும் கூட தருணங்கள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. மேல் அதிகாரிகள் சொல்லக்கூடிய அதற்கு கீழே, அதாவது முதலமைச்சர் அல்லது அமைச்சர்கள் சொல்லக்கூடியதை அதற்கு கீழ்நிலையில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ, கவுன்சிலர் இவங்க மாதிரி ஆளுங்கெல்லாம் ஃபாலோ பண்ணாமல் நிறைய குழப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அரசியல் சூழ்நிலைகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். சரி, மழை நல்லா இருக்குமா அப்படின்னாக்கா கண்டிப்பாக மேகாதிபதியாக சுக்கிரன் வர்றதுனால, சுபகிரகம் வர்றதுனால சூப்பராக இருக்கும். மழை வந்து பார்த்திங்கனாக்கா இந்த வருஷம் ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்க்கலாம். விவசாய பொருட்கள் நல்லபடியாக சந்தைப்படுத்தப்படும். நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகள் விவசாயிகளுக்கு ஏற்படும். விவசாயம் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லலாம். காய்கறிகள் விலைகள் வந்து பார்த்திங்கனாக்கா மேலும் அதிகரிக்குங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். காவல்துறை சார்ந்த பணிகள் செய்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிக வேலைகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அரசியல் சூழலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அமைதியற்ற சூழ்நிலை இருக்கிறதுனால காவல்துறைக்கு அதிகமான வேலைகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். அப்போ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா அரசாங்கத்துக்குள்ளே நிறையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன். இந்த குரோதி வருடம் ரிஷபராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, இது வரைக்கும் விரயத்தில் இருந்த குரு இப்போ ராசிக்கே வர்றாரு. ராசிக்கு வர்றது மிக சிறப்பான ஒரு அமைப்பு. சமுதாய அந்தஸ்து கூட போகுது. சமுதாயத்தில் ஒரு உயர்வான ஒரு நிலையை நோக்கி நகர போகிறீங்க. உங்களோட கௌரவம் உயரும் அப்படிங்கிறத சொல்லலாம். குழந்தைகளால் ஒரு சில மனக்கசப்புகள் ஏற்படும் அல்லது அவமானங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. I know அப்படிங்கிற அட்டிடியூடு மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது சிறப்பு. மற்றவங்கள்ட்ட கம்யூனிகேட் பண்ணும்போது கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிறது சிறப்பை தரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். குடும்பத்துக்காக அதிகம் செலவு பண்ணுவீங்க. அதனால் குடும்பத்தினால் நிறைய அலைச்சலும் விரயமும் நிச்சயமாக ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இளைய சகோதரர்களால் நன்மைகள் ஏற்படும். சிறு தூர பயணங்களால் நன்மைகள் ஏற்படும். மாமன் வழி உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும். தாயார்கிட்ட கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கணும். வண்டி, வீடு, சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கூடுதல் கவனத்தோடு இருக்கிறது சிறப்பை தரும். பூர்வீகம் சம்மந்தப்பட்ட நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும். மனசில் எழக்கூடிய ஆசைகள்லாம் நிறைவேறும். பிஹெச்டி சம்மந்தப்பட்ட படிப்பு படிக்கிறீங்கன்னா அதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக முடிச்சிருவீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. பதவி உயர்வுக்காக காத்துட்ருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கண்டிப்பாக கைகூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். சரி, தாய் வழி சொந்தங்களால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மனக்கசப்புகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சரி, திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னாக்கா அதெல்லாம் கைகூடி வரத்துக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். பொருளாதாரத்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் ஆஸ்பிரேஷன்ஸ் இருக்கிறது தான் சொல்லுவோம். வரவும் வரவுக்கு மீறின செலவுகளும் உண்டு அப்படிங்கிற மாதிரின்னு சொல்லலாம். தந்தையாரால் வந்து பார்த்திங்கன்னா அனுகிரகம் கிடைக்கும். இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள் இருக்கிற வீட்டில் தந்தையாருக்கு நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சொந்த தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு தொழில் வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜ் ரேஞ்சில் இருக்கும். பெரிய மாற்றங்கள் அப்படின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். பட் வந்து பார்த்திங்கன்னா வருடத்தோட பிற்பகுதியில் நல்ல பீக்குக்கு வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சரி, குரு பகவான் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த குரோதி வருடம் பூராவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பல நன்மைகளை செய்ய காத்திருக்கிறார். சனி பெயர்ச்சிங்கிறது வருடத்தோட கடைசீட்டில் தான் இருக்குது. சனி வந்து ஆல்ரெடி வந்து உங்களோட 10ஆம் பாவத்தில் இருக்கார். அது சிறப்பான ஒரு அமைப்பு. அப்போ இந்த வருஷத்தை குரோதி வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல முன்னேற்றமான சூழ்நிலைகள் இருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. நம்மளோட கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிட்டால் போதுமானது. மற்றபடி இந்த வருஷம் வந்து பல நன்மைகளை உங்களுக்கு தர காத்திருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. ரிஷபராசிக்கு இந்த குரோதி வருடம் வந்து பார்த்திங்கனாக்கா முன்பு இருந்த வரைக்கும் வந்து பார்த்திங்கனாக்கா அலைச்சல் விரயம்லாம் இருந்தது இல்லையா? தேவையற்ற அலைச்சல் விரயம் செலவு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாகி இந்த வருஷம் வந்து பல நன்மைகள் தரும் அப்படிங்கிறது உறுதியாக சொல்லலாம். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.